வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப் போகின்றது தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர் தனுஷ் மற்றும் சூப்பர் ஸ்டாரின் மகள் ஐஸ்வர்யா விவாகரத்து வழக்கு குறித்து. தனுஷ் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக திகழ்கிறார். அண்மையில் அவர் இயக்கி நடித்து வெளியான ராயன் படம் நூறு கோடி ரூபாய் வரை வசூலித்தது. இப்போது அவர் குபேரா, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இட்லி கடை ஆகிய படங்களில் நடித்து இயக்கியும் வருகிறார். இதில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் இந்தாண்டு இறுதிக்குள் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யாவின் விவாகரத்து வழக்கு இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இரண்டாயிரத்து நான்கில் பிரம்மாண்டமாக திருமணம் நடந்த இவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் விவாகரத்து செய்யவுள்ளதாக அறிவித்தனர். இருவருக்கும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை மற்றும் இரண்டு மகன்கள் உள்ள நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துள்ளனர். இந்நிலையில் விவகாரத்து கோரிய வழக்கில் இருவருமே நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என கூறப்படுகிறது. இதனால் வழக்கு விசாரணையை அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது சென்னை முதன்மை குடும்ப நல நீதிமன்றம். என்ன நடந்தது? இதன் பின்னணி என்ன? அக்டோபர் பத்தொன்பதில் என்ன நடக்கும்? இவற்றின் முழு விவரத்தையும் நாங்கள் தொடர்ந்து கவனித்து உங்களுக்கு வழங்குவோம். நன்றி நண்பர்களே. மேலும் இத்தகைய சினிமா செய்திகள் மற்றும் அப்டேட்ஸுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.